Copyright disclaimer under Section one oh seven of the Copyright Act nineteen seventy-six. Allowance is made for fair use for purposes such as criticism, comment, news reporting, scholarship, and research. Fair use is a use permitted by copyright statute that might otherwise be infringing. Nonprofit, educational, or personal use tips the balance in favor of fair use.
வணக்கம் ஹரி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கோம்.
ஓகே, இப்போ இன்னைக்கு நம்ம ஷோக்கு வந்திருக்கீங்க. என்ன ரெசிபி பண்ணி காமிக்க போறீங்க? ரொம்ப சிம்பிளாக ஒரு ஸ்வீட் அப்படின்னு சொன்னீங்க.
இன்னி எல்லார் வீட்லேயும் நம்ம ஈஸியாக பண்ண முடியும்.
ம்
ஆஹ் இந்த ரெசிபி வந்து வாழை இலை கோதுமை அல்வா தான் இன்னைக்கு நம்ம பண்ண போகிறோம்.
ம்
ரொம்ப சிம்பிளாக எல்லாரும் நம்ம வாழை இலையில சாப்பிட்டு தான் பார்த்துருப்போம். அதோடைய பெனிஃபிட்டு, அது எப்படி நம்ம ஈஸியாக அல்வாவாக நம்ம செஞ்சு சாப்பிடலாம், எல்லா குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
ம் ம்
அது எப்படி பண்ணலான்றதை நம்ம பார்க்கலாம்.
சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் வந்து வாழை இலை அல்வா பண்ணுறதுக்கு தேவையான பொருளை என்ன பார்த்துட்டு வந்துடலாம். நம்ம வாழை இலை அல்வா செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க.
ஓகே
வாழை இலை அல்வா செய்ய தேவையான பொருட்கள்: கோதுமை மாவு ஒரு கப், சர்க்கரை ஒரு கப், முந்திரி திராட்சை தேவையான அளவு, பாதாம் பவுடர் ஒரு டீஸ்பூன், நெய் தேவையான அளவு, வாழை இலை சாறு ஒரு கப். வாழை இலை அல்வா செய்யறதுக்கு முன்னாடி உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் என்னன்னு சொல்லுங்களேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அதெல்லாம்?
ஓகே நான் மதுரையிலேருந்து வரேன். நாங்கள் ஒரு ஏழு வருஷமாக செக் ஆயில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மெயினாக மரச்செக்கு எண்ணெய்ன்றது தான் எங்களோட மேஜர் பிஸ்னஸ்.
ம்
அது இல்லாமல் நாங்கள் ஒரு ஒன் ஃபிஃப்டி ப்ராடக்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது நாட்டு சக்கரை, கருப்பட்டி, இது மாதிரியான பல ஐட்டங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
ஸோ எங்களுடைய கம்பெனி பேர் வந்து காராஸ் குரூப்.
ம் ம்
ஸ்டாண்டர்ட் ஸ்டோர் டாட் இன்ற வெப்சைட் மூலியமாகவும் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ம்
அது இல்லாமல் மொபைல் ஆப்பும் இருக்குது.
ஓகே.
ஸ்டாண்டர்ட் ஸ்டோருன்ற மொபைல் ஆப் இருக்குது. கிட்டத்தட்ட எட்டு வருஷமாக நாங்கள் இதை பண்ணிகிட்ருக்கோம்.
ம் ம்
நல்ல வரவேற்பு இருக்குது. நிறைய பேர் பிஸ்னஸில் வராங்க போகிறாங்க. ஸோ அது இல்லாமல் எங்களோட வரவேற்பு கஸ்டமர் கிட்ட இருக்கிறதுனால, ஸ்டாண்டர்டாக இருக்கிறதுனால
ம் ஸ்டாண்டர்டாக இருக்குது. ஸ்டாண்டர்டாக இருக்கிறதுனால ப்ராடக்ட் நேமும் ஸ்டாண்டர்டாக இருக்கிறதுனால எல்லாம் ஸ்டாண்டர்டாக இருக்குது.
ஆமாம்.
Okay, super. ம்
ஸோ இப்படி தான் எங்களோட ஜேர்னி போயிட்டுருக்கு.
ஓகே Okay okay super.
okay, so இதோட ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கஸ்டமர்ஸ் வந்து ரெகுலராக ஆர்டர் பண்ணுறாங்க.
ம் ம் ம்
ஆல் ஓவர் இந்தியா நாங்கள் டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம்.
Okay, super super. இப்போ வாழை இலை அல்வா ரெடி பண்ணிடலாம்.
ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு தேவையான அளவு கோதுமை மாவு எடுத்துக்கலாம்.
ம் ம்
ஓகே, ஸோ அதோடைய பவுலில் நமக்கு தேவையான அளவு நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே. ம் அதாவது அளவு வந்து ஒரு கப்பு கோதுமை மாவுனா ஒரு கப்பு அந்த வாழை இலை ஜூஸ் வேணும்னு சொன்னீங்க.
அதுக்கப்புறம் வாழை இலை ஜூஸ்.
ஓகே.
ஆமாம்
இந்த வாழை இலை வந்து ஒன்றோ ரெண்டோ நமக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாமா?
ஆமாம், தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கலாம்.
ம்
வேணும்னா அப்பப்போ நீங்கள் பண்ணிக்கலாம். இது செய்யறதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் ஆகும்.
ம் ஓகே.
அதனால் உங்களோட அப்பப்போ தேவையான அளவு நீங்கள் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே.
ஸோ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இதிலுடைய தண்ணியை நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதை கிண்டிக்கோங்க.
ம் ம் சரி, ஓகே.
கெட்டிப்படாமல் இருக்கணும்.
நான் விடுறேன், நீங்கள் கலக்கு கலக்குறீங்களா?
ஓகே,
ம் கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணும், கரெக்டாக?
ஆமாம்,
மிச்சம் அதாவது ஒரு கப்புக்கு ஒரு கப்பு எடுத்துட்டோம் கரெக்டாக அந்த ஜூஸு, மிச்சத்தையும் விட்டுறேன். ஸோ அது
இந்த அளவுக்கு ஒரு கன்சிஸ்டன்சி வர்ற மாதிரி நீங்கள் கலரிக்கோங்க.
ம்
இதில் எந்த ஒரு கட்டியும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க.
ம் கோதுமை மாவு அப்புறம் வாழை இலை ஜூஸு சேர்த்து மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்?
ஓகே, ஸோ கடாய் நல்லா சூடாயிடுச்சு.
ம் ஆ
ஸோ இப்போ நம்ம நெய் மட்டும் கொஞ்சம் லைட்டாக விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருந்த வாழை இலையும் நம்ம கோதுமை மாவையும் மிக்ஸ் பண்ணதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணி கிண்ட ஆரம்பிச்சிடலாம்.
ம் ம் இந்தாங்க நெய். ம் ம்
தேவையான அளவு நெய் விட்டுக்கோங்க.
ம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ம் ம்
கொஞ்சம் நல்லா கன்சிஸ்டன்சியோடு வரும்.
ம்
நீங்கள் கிண்டதை விடக்கூடாது, நல்லா கிண்டிகிட்டே இருந்தால் தான் இதில் கெட்டிப்படாது.
ம் சேர்ந்தாப்புல வரும் அப்போ தான்.
நல்லா கிண்டிகிட்டே இருங்க. ஆமாம்,
ம் எல்லாரும் வந்து அல்வா வந்து வாழை இலையில சுற்றி தருவாங்க. வாழை இலையிலே அல்வா பண்ணணும்னு எப்படி தோணுச்சு உங்களுக்கு?
வாழை இலை
இது யார்கிட்ட கற்றுக்கிட்டீங்க? கண்டிப்பாக யாரோ சொல்லி கொடுத்துருப்பாங்க, அம்மாவோ?
வீட்டில் வீட்டில் அம்மா அக்கா எப்போவுமே இதை பண்ணுவாங்க வீட்டில்.
ஆ ஓகே. ஆ
சரி, இதோடைய டேஸ்ட்டும் சரி எல்லா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சதுனால நாங்கள் அடிக்கடி இதை நாங்கள் அப்பப்போ தேவையான அளவுக்கு நாங்கள் பண்ணி பண்ணி எல்லாரும் சாப்பிட ஆரம்பித்தோம்.
ஆ Okay okay. ஆ super.
குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் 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 சூப்பர்.
பார்க்கவும் நல்லா க்ரீனிஷாக இருக்கிறதுனால குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
ஸோ அப்புறம் அம்மாட்ட கற்றுக்கிட்டது தான்.
ஆமாம்,
சாதாரணமாக சமையல் நல்லா பண்ணுவீங்களா? பேசிக்காக சமையல் ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
சமையல் எப்பவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
நான் டைம் கிடைக்கிறப்போ நானே சமைச்சு சாப்பிடுவேன். வீட்டில் அம்மாவுக்கும் நானே சமைச்சு கொடுப்பேன், ஒய்ஃபுக்கும் நான் சமைச்சு கொடுப்பேன்.
ம் ம் Okay, super. அவங்க என்ன நல்லா சமைப்பாங்க?
ஆமாம்,
அவங்க நல்லா சமைப்பாங்களா?
ஆ அவங்களும் நல்லா சமைப்பாங்க, சூப்பராக சமைப்பாங்க.
ம் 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 மனசு ஓகே.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இத்தாலி டிஷ்ஷஸ் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சமைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா ஒரு அல்வா பதத்துக்கு வந்ததும்
அந்த கோதுமை மாவு நல்லா வேகணும் இல்லையா?
நல்லா வேகணும்.
ம் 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 ம்
கொஞ்சம் நல்லா ஸ்லிம்லேயே வச்சுக்கோங்க. கொஞ்சம் நேரம் வந்தது இருந்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையானது எசன்ஸ்க்காக நம்ம வந்து
ம் பாதாம் பவுடர்.
பாதாம் பவுடர் நம்ம சேர்த்துக்கலாம்.
சரி,
பிஞ்ச் ஆஃப் பாதாம் பவுடர், ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்,
ஒரு சிட்டிகை மட்டும் உப்பு. ம்
சுகர் சேர்த்துக்கலாம்.
ம் இதுவும் வந்து ஒரு கப்புக்கு ஒரு கப்பு. ஆ, ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கப்பு சர்க்கரை கரெக்டாக இருக்கும்.
எஸ்,
ஓகே, இப்போ கை விடாமல் கலரணும், கட்டி தட்டாமல். சூப்பர், கலரே நல்லா இருக்கு. இதுக்கு ஏலக்காய் பொடியெலாம் போட வேண்டாமா?
ஏலக்காய் வேணும்னாலும் நம்ம சேர்த்துக்கலாம்.
ம் ஆ
ஸோ நம்மக்கிட்ட வந்து
ம் பாதாம்
இப்போ நம்ம ஏலக்காய் சேர்க்கல, அதுக்கு பதிலாக நம்ம வந்து பாதாம், முந்திரி
அது எப்பயும் போடுற மாதிரி ஜஸ்ட் மிக்ஸ் பண்ண போகிறோம்.
கடைசியாக மிக்ஸ் பண்ண போகிறோம்.
வாசனைக்குன்னு எதுவுமே இல்லை, வேண்டாம், அவசியம் இருக்காது.
வேண்டாம்,
ஓகே, இதெல்லாம் ஒரு ஆப்ஷனல் தான்.
எல்லாரும் ஆப்ஷனல்.
சூப்பர். அப்படி கலர்னிங்கன்னா நல்லா கட்டி தட்டாமல் வரும்.
ஆமாம்,
கைவிடாமல் கலரணும். ஒரு பத்து நிமிஷம் ஆகும். அதை மட்டும் கிடு கிடு கிடுன்னு கலர்ட்டா வந்துடும்.
இது உங்கள் ஒய்ஃப் பண்ணி கொடுத்துருக்கீங்களா? ம்.
ம் ரெண்டு மூணு தடவை பண்ணி கொடுத்துருக்கேன்.
ஓ சூப்பர்.
அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆ, ஃபஸ்ட்டு பார்க்கும்போது அல்வா கொடுத்தீங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கும்.
ம் ம்
கொஞ்சம் கோதுமை வேகிற வரைக்கும் நீங்கள் ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே ஸ்லிம்லேயே வச்சு நீங்கள் கலரி கலரிட்டே இருங்க.
ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு அல்வாவோட கன்சிஸ்டன்சிக்கு வரும்.
ம்
நம்ம எடுத்து சாப்பிட்ற மாதிரியும் இருக்கும்.
ம்.
ரொம்ப தண்ணியாகவும் இருக்காது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்காது.
இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாமா?
எஸ்,
ம். இப்போ முந்திரி திராட்சைலாம் வறுத்தும் போடலாம், அப்படியும் போடலாம்ல, நம்ம விருப்பம் தானே.
நம்ம விருப்பம்தான்.
ஓகே, இப்போ நம்ம அப்படியே தான் சேர்க்க போகிறோம்.
நம்ம டைரெக்டாக அப்படியே நம்ம முந்திரி பருப்பும் பாதாம் இதெல்லாமே உடச்சி ஆல்ரெடி இருக்குது.
ம் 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 ம்.
ஸோ இதை நம்ம அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம்.
ஓகே.
தேவையான அளவு சேர்த்துக்கோங்க.
ம் ம்.
திராட்சையும் சேர்த்துருக்கோம்.
அவ்வளோதான்.
இப்போ அருமையான ஈஸியான வாழை இலை அல்வா ரெடி.
ஓகே, இதை பிளேட்டிங் பண்ண போகிறோம்.
ஓகே, இப்போ நம்ம சுட சுட செஞ்ச அல்வாவை
ஓகே. ம் ம் ம்
கண்டெய்னரில் மாற்றிடலாம்.
ம். வாழை இலை அல்வா செய்முறை. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கணும். அதுலேயே வந்து நம்ம வாழை இலை ஜூஸ் ஒரு கப் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி ரெடி பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா பேனில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிறத விட்டு கைவிடாமல் கட்டி தட்டாமல் நல்லா கலரணும். சேர்ந்தாப்பில் வந்ததுக்கப்புறமா பாதாம் பவுடர் ஒரு டீஸ்பூன், ஒரே ஒரு சிட்டிகை உப்பு, அப்புறம் தேவையான அளவு சர்க்கரை. சர்க்கரையும் வந்து நீங்கள் ஒரு கப்பு கோதுமை மாவுனா ஒரு கப்பு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். ஸோ சர்க்கரையும் சேர்த்து நல்லா கைவிடாமல் கலரிட்டு பாதாம் முந்திரி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய வாழை இலை அல்வா ரெடி. எங்களுக்காக வந்து எங்கள் ஷோவில் ரொம்ப சூப்பராக வாழை இலை அல்வா பண்ணி காமிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ரசிக்க ரசிக்க ப்ரோக்ராமில் சமைக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்த ஜெயா டிவிக்கு ரொம்ப நன்றி.